வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வழங்க வரவேற்கிறோம். இப்போ commodity யில் பொறுத்த வரைக்கும் crudeoil பற்றிய ஒரு முக்கியமான செய்தியை நம்ம இங்கே படிக்க போகிறோம். crudeoil குறிப்பாக அதனுடைய டே ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கலாம். ரெண்டு நாளாக நல்ல ஏற்றத்தில் இருந்தது ஒபேக் கூட்டத்துக்கு பிறகு. இப்போதைக்கு அதனுடைய ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்காக காட்ட போகிறேன். நம்ம இப்போ commodity மார்க்கெட்டில் crudeoil ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னன்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ அதுக்காக நான் crudeoil சார்ட்டுக்கு போக போகிறேன். crudeoil சார்ட்டை இப்போ எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ crudeoil அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய வரைபடம் அப்படின்றத இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் டெய்லி சார்ட்ல பார்க்கும்போது ஒரு பெரிய ஏற்றம் இல்லையா? டே ஒன் டே டூ பெரிய ஏற்றம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்சைட் டேன்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு கேப் டவுன்ல வியாபாரம் துவங்கி அப்புறம் இறங்கியே முடிஞ்சிருக்கிறது. முக்கியமான support ல நிற்கிது. முக்கியமான support போது இந்த மூவாயிரத்தி நானூத்தி முப்பதுன்றது முக்கியமான support. அது உடைக்கப்பட்டாலும் இந்த ஏற்றம் ஒரு முடிவுக்கு வந்து இறங்க ஆரம்பிக்கலாம்னு பார்க்குறோம். அது இப்போ intraday ல ஃபர்ஸ்ட் அவலி சார்ட்டுக்கு மாதிரி பார்க்கலாம். அதனுடைய ட்ரேடிங் எப்படி இருக்குது அப்படின்றத intraday ல பார்க்கும்போது ஒரு இன்சைட் டேன்னு சொன்ன இல்லையா, குறிப்பிட்ட எல்லையில் அதை வந்து இன்னமும் support லெவல் எடுத்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு அதனுடைய இமீடியட் support லெவல் அப்படின்றத எங்க மார்க் பண்ணலான்றதையும் பார்க்கலாம். ஏற்கனவே மார்க் பண்ணதெல்லாம் தாண்டிட்டதை நீங்க இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க. இப்போ இமீடியட் support லெவல் அப்படின்னு பார்த்தா இந்த எல்லையில எடுத்துக்கலாம். இமீடியட் support அப்படின்றது த்ரீ தௌசண்ட் ஃபோர் தேர்ட்டி அப்படின்றது இமீடியட் support. இன்னொரு அஞ்சு புள்ளிகளை கீழே தள்ளி எடுத்துக்கலாம், eight thousand four twenty five. So four twenty five அப்படின்றது இமீடியட் support லெவலாக எடுத்துக்கலாம். மேலே resistance அப்படின்னு எடுத்தோம்னா இப்போதைக்கு four eighty five four eighty five and eight three thousand four twenty five இந்த ரெண்டு எல்லைகளை தான் இப்போதைக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். Three thousand four twenty five அந்த எல்லைகளை நான் இப்போ உங்களுக்கு மார்க் பண்ணுறேன். Okay, three thousand four twenty mark பண்ணுறேன். Three thousand four twenty five resistance அப்படின்னு எடுத்தோம்னா மேலே three thousand four eighty five கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு அறுபது புள்ளிகள் கிட்ட மேல இருக்கு இல்லையா? ஸோ அறுபத்தஞ்சு புள்ளிகள், ஐம்பது ஐம்பது புள்ளி அறுபத்தஞ்சு அறுபது புள்ளிகளுக்கு மேலாக நம்ம எடுக்க வேண்டிய கட்ட அறுபது புள்ளிகள் எடுக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். மினியில இருந்தால் அறுநூறுவா ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்க வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்புறேன். உங்களுடைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுடைய லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் போடுங்க.